நாடு முழுவதும் புதிதாக நூற்று பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி அளிக்கப்பட்டதாக வெளியான தகவல் தவறானது என்று தேசிய மருத்துவ ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்குவதற்கும் மருத்துவ இடங்களை அதிகரிப்பதற்கும் தேசிய மருத்துவ ஆணையத்தின் ஒப்புதல் அவசியமாகும். அதன்படி புதிய கல்லூரிகளை தொடங்க நூற்று பதிமூன்று விண்ணப்பங்களும் எம்பிபிஎஸ் இடங்களை அதிகரிக்க ஐம்பத்தி எட்டு விண்ணப்பங்களும் இணையதளம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டன. தமிழகத்தை பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டம் ஓங்கூர் கிராமத்தில் தட்சசீலா மருத்துவக் கல்லூரி, விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் பகுதியில் கலசலிங்கம் மருத்துவக் கல்லூரி, காஞ்சிபுரம் மாவட்டம் பென்னலூரில் அன்னை மருத்துவக் கல்லூரி, விழுப்புரம் மாவட்டம் அவனம்பட்டில் ஜே ஆர் மருத்துவக் கல்லூரி, கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளத்தில் கன்னியாகுமரி மருத்துவ ஆராய்ச்சி மிஷன் ஆகிய கல்லூரிகளை அமைப்பதற்கு அனுமதி கோரி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து இறுதி முடிவுகளை எடுத்த தேசிய மருத்துவ ஆணையம் அது குறித்த ஒப்புகை தகவல், பிற விவரங்கள் இமெயில் மூலமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பியது. இந்நிலையில் புதிதாக நூற்று பதிமூன்று கல்லூரிகளை தொடங்க தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி அளித்துள்ளதாக செய்திகள் வெளியாகின. இதனை மறுத்துள்ள தேசிய மருத்துவ ஆணையம் புதிய கல்லூரிகளுக்கு அனுமதி அளிப்பது தொடர்பான தகவல்கள் வெளிப்படைத்தன்மையுடன் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்களின் இறுதி முடிவுகள் எடுக்கும் போது அவை அனுமதி அளித்ததாகவும் இருக்கலாம், அனுமதி அளிக்காததாகவும் இருக்கலாம் என்றும் அதனை சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்ப இருப்பதாக கூறியுள்ளது. புதிதாக தொடங்க அனுமதி வழங்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளின் விவரங்கள் உரிய நேரத்தில் வெளியிடப்படும் என்றும் மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.